Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக ரேஷன் கடைகளில் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் புதிய சேவை ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த சேவை மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேஷன் கடைகள் மூலம் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறையிலேருந்து, அதாவது ration card டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று வெளியாக இருக்குது. ஸோ ration card அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இன்றியமையாது அப்படின்னு சொல்லலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளுமே இந்த ரேஷன் அட்டையின் மூலமாக தான் வழங்கிட்டு இருக்காங்க. ரேஷன் கடைகளில் பொதுமக்களுக்கு நியாய விலையில் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்களும் ரேஷன் கடைகளில் வழங்கப்படுவது ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவே இருந்து வருகிறது. அதே நேரத்தில் பொங்கல் பண்டிகையில் அரிசி, கரும்பு உள்ளிட்ட பொருட்களும் ரேஷன் கடைகள் மூலமாகவே வழங்கப்படுவது வழக்கமான ஒன்று. மேலும் அங்கு வேஷ்டி சேலையும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஏடிஎம் வங்கி செல்லாமல் ரேஷன் கடைகளிலேயே வங்கி கணக்கில் உள்ள பணத்தை எடுத்துக்கொள்ளும் வகையில் தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை திட்டமிட்டுள்ளது. இம்முறையில் ஏடிஎம் வங்கிகளுக்கு செல்ல முடியாத நிலையில் இருக்கும் மக்களுக்கு உதவியாக இருக்கும் என்றும் கருதப்படுகிறது. பயோமெட்ரிக் முறையில் இயங்கக்கூடிய டிஜிட்டல் கருவியானது கோர் பேங்கிங் சேவைகளை வழங்கும் திறன் கொண்டதாக இருக்கும். இது அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் நிறுவப்பட்டு அதற்கென ஒரு வங்கி ஊழியர் பணியமர்த்தப்படுவார். இதற்காக ரேஷன் கடையை அடையாளம் காணும் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் என் சுப்பையா அறிவித்துள்ளார். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் ரேஷன் கடை மூலமாக aeps அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் சிஸ்டம் அப்படிங்கிறது. அந்த அதன் வகையை பார்த்தீங்க அப்படின்னா பயோமெட்ரிக் முறையில் இனிமேல் வந்து ரேஷன் கடையில் உங்களுக்கு பணம் எடுத்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் எண் மூலமாக ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வரை ரேஷன் கடையிலேயே பணம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், அதே மாதிரி ஓஏபி பென்ஷன் இந்த மாதிரி வாங்குறவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் வந்து எடுத்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சேவையாக பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறையிலேருந்து இப்போ அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த அறிமுகப்படுத்துறதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இப்போ அடையாளம், அதாவது ரேஷன் கடையை அடையாளம் காணும் பணிகள் தற்போது நடந்து வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் ரேஷன் கடை மூலமாக கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வங்கி ஊழியரை வந்து ரேஷன் கடைகளில் பணியமர்த்தப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அப்டேட் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அரசின் ஓய்வூதியமாக இருக்கட்டும், நிதி உதவியாக இருக்கட்டும், ஸோ பயனாளர் பார்த்தீங்க அப்படின்னா வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்பட்டு வருகிறது. ஸோ அவங்க ஏடிஎம் போகிறதோ அல்லது வங்கிகளுக்கு போயிட்டு பணம் எடுக்கிறதோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரேஷன் கடைக்கு போனோம் அப்படிங்கிற பட்சத்தில் நியாய விலையில் கொடுக்கக்கூடிய பொருட்கள் அரிசி, பருப்பு, சர்க்கரை இது எல்லாமே வாங்கிக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா aeps சிஸ்டம் யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வூதிய பணமாக இருக்கட்டும் அல்லது மகளிர் உரிமை தொகை, அதுக்கப்புறம் மத்திய மாநில அரசுகள் வங்கி கணக்கில் போடக்கூடிய அந்த அமௌண்ட்டு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் ரேஷன் கடை மூலமாகவே நம்ம பார்த்தீங்க அப்படின்னா எடுத்துக்கலாம், பயோமெட்ரிக் வசதியுடன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.